Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியான அதே சமயத்தில் நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe. எல்லாமே வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். அது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்சதோ இல்லை கடையில் வாங்கினதோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா யூஸ் பண்ணியும் பண்ணலாம், உங்களோட விருப்பம் தான். மைதாவோ கோதுமையோ எது வேணாலும் எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு பால் பவுட்ரு, கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வறுத்ததோ வறுக்காதோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நெய் வந்து நல்லா அந்த மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெய் வந்து ரொம்ப சூடு பண்ணி உருக்கி அந்த மாதிரிலாம் போட தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரியே போட்டுக்கோங்க, சூடு பண்ணி போட வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நெய்யை மாவோடு சேர்த்து கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப் அளவு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இதை நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த பவுடரை ஏற்கனவே நம்ம கலந்துட்டு இருக்கிற மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கால் கப் சர்க்கரைன்றது வந்து இனிப்பு வந்து சரியாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் இனிப்பு அதிகமாக சேர்த்துக்கிறவங்களா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதிகமாக கூட போட்டு அரைச்சி நீங்கள் பவுடர் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த சர்க்கரை பொடியை நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துட்டு இதில் நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சர்க்கரை பொடி பண்ணி இதில் போட்டிருக்கிறதுனால தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணி ஊற்றுனதும் சர்க்கரை இன்னும் மெல்ட் ஆகிறதுனால உங்களுக்கு ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா மாவு கொல கொலன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு நல்லா ஊறின இந்த மாவு திரும்ப ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு உருண்டையாக எல்லாமே ஒன்று போல் இருக்கிற மாதிரி ஒரே அளவாக அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா நெய் போட்டு பிசைஞ்சிருக்கனால உருண்டை பிடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி நல்லா எல்லாமே ஒரே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் டிசைன் போட்டு எடுத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஸ்க் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நல்லா அந்த மாதிரி கையில் வச்சுட்டு லேசாக அந்த மாதிரி மேல் பக்கத்தில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு டிசைன் வரும். நீங்கள் விஸ்க் இல்லை அப்படின்னா நார்மலாக கத்தி வச்சு கூட நாலு நாலு கீரல் மாதிரி மேலே போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து ஒவ்வொன்றா நீங்கள் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இருக்கிற டைம்லேயே இதை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயும் சைடில் சூட் பண்ணிட்டீங்கன்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே செஞ்சு எடுத்தாச்சு. இதை பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சூடாக இருக்குது. இதை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பு தீ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, நல்லா சிம்மில் தான் இருக்கணும். ஒரே பேட்சில் மொத்தமாக சேர்த்துலாமா ஒரு அஞ்சு இல்லை ஆறு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்ச் அந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ள வரைக்கும் உங்களுக்கு நல்லா வேகும். ஒரு சைடு நல்லா வெந்ததும் நம்ம திருப்பி விடலாம். திருப்பி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க.
நீங்கள் இந்தளவு பெருசாக போட விருப்பம் இல்லைன்னா சின்ன சின்னதாக கூட நீங்கள் செய்யலாம். சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு நல்லா மேலே டிசைன் போட்டு இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால வேகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு பேட்ச் போட்டுட்டு ரெண்டாவது பேட்ச் போடும்போது எண்ணெய் திரும்பவும் நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்ல சிம்பிளான ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.